Hi everyone. வாகன விபத்திலே பரிதாபமாக இரண்டு உயிர்கள் பறிபோன சோகம். இன்று அதிகாலை மூன்று பதினைந்து மணி அளவிலே வாகன விபத்திலே இருபத்தி ஐந்து வயதுகளையுடைய இளைஞனும் பதினைந்து வயதுகளையுடைய சிறுமியொருவரும் உயிரிழந்த சம்பவம் ஒன்று பதிவாகியிருந்தது. வாகனத்தின் டயர் வெடித்ததன் ஊடாகவே அதிக வேகத்தில் சென்ற நிலையில் இந்த வாகனம் விபத்திற்குள்ளாகியிருந்தது. இந்த சம்பவம் மட்டக்களப்பு பிரதேசத்திலே இன்று அதிகாலை இடம்பெற்றிருந்தது. ஈரான் இஸ்ரேல் யுத்தம் சூடு பிடித்த நிலையிலே ஈரான் தொடர்ச்சியாக இஸ்ரேலின் பல பகுதிகளை தாக்கி வருகின்றது. இஸ்ரேலின் எஸ்டோஸ் நகரமும் எஸ்டோஸிலே அமைந்துள்ள மின் நிலையமும் முழுமையாக சேதமடைந்துள்ளது. எஸ்டோஸ் நகர் மக்கள் விரண்டோடும் காட்சிகளும் வெளியாகியிருந்தது. ஈரானின் வெளிவிவகார அமைச்சர் ரஷ்யாவின் மொஸ்கோ நகருக்கு சென்று ரஷ்ய ஜனாதிபதி புட்டினை சந்தித்திருந்தனர். இதன் போது புட்டினும் முழுமையான ஆதரவை ஈரானிற்கு வழங்குவதாக கூறியிருந்தார். இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். நேற்று இரவு கிழக்கிலங்கையின் மட்டக்களப்பு பகுதியிலே கோர விபத்து சம்பவம் ஒன்று பதிவாகியிருந்தது. மட்டக்களப்பு களுவங்கேணி பிரதேசத்திலே இந்த விபத்து சம்பவம் பதிவாகியிருந்தது. மூன்று பேர் காரிலே சென்ற நிலையில் இந்த காரின் டயர் வெடித்ததன் ஊடாக கார் அதிக வேகத்திலே சென்ற நிலையில் வேக கட்டுப்பாட்டை இழந்து டயர் வெடித்த நிலையில் இந்த விபத்து சம்பவம் பதிவாகியிருந்தது. டயர் வெடித்ததன் பின்னர் கார் மரத்திலே மோதிய நிலையில் இந்த கோர விபத்து சம்பவம் பதிவாகியிருந்தது. சம்பவ இடத்திலே காரின் ஓட்டுநர் இருபத்தி ஐந்து வயதுகளையுடைய ஜெயந்திகுமார் சஞ்சய் என்பவர் உயிரிழந்திருந்தார். அதே போன்று காரின் முன்னிருக்கையில் அமர்ந்து சென்ற பதினைந்து வயதுகளை உடைய பாடசாலை மாணவி சிசிலியா என்பவரும் சம்பவ இடத்திலே உயிரிழந்திருந்தார். பின் இருக்கையில் அமர்ந்து சென்ற சிசிலியாவின் தாய் படுகாயம் அடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இவர்கள் சீட் பெல்ட் அணியாத நிலையிலே பயணித்ததன் ஊடாகவே இந்த கோர விபத்து சம்பவம் பதிவாகியுள்ளதாக கூறப்படுகின்றது. சீட் பெல்ட் அணியாத நிலையில் வாகனத்தின் டயர் வெடித்ததன் ஊடாக இவர்கள் இருவரும் தூக்கி எறியப்பட்ட நிலையிலே இந்த விபத்து சம்பவம் பதிவாகியுள்ளது. இவர்கள் கோயிலுக்கு சென்று மீண்டும் இவர்களின் பன்றி வளர்க்கும் பண்ணைக்கு சென்ற நிலையிலே இந்த கோர விபத்து சம்பவம் பதிவாகியிருந்தது. என்றாலும் அனைவரையும் சோகத்தில் ஆழ்த்திய சம்பவமாக இந்த இரண்டு மரணங்களும் பதிவாகியிருந்தது. உலகையே ஆட்டம் காட்டுவதாக ஈரான் இஸ்ரேல் யுத்தம் நடைபெறுகின்றது. இந்த யுத்தத்தை தூண்டியவர்களாக அமெரிக்காவும் ட்ரம்புமே காணப்படும் நிலையில் ஈரான் மீது ஈரானின் அணு உலைகளை தாக்குவதாக கூறி ஈரானின் முக்கிய இடங்கள் மூன்றை அமெரிக்கா தாக்கியதன் பின்னரே இந்த யுத்தம் மீண்டும் சூடு பிடித்திருந்தது. ஈரான் அதன் பின்னரே இஸ்ரேலின் பல பகுதிகளையும் தாக்கியிருந்தது.
இன்றும் இஸ்ரேலின் அஸ்டோட் நகரின் மீது மிக பயங்கரமான தாக்குதல் நடாத்தப்பட்டிருந்தது. அஸ்டோட் நகரில் அமைந்துள்ள மின் நிலையமும் முற்றாக சேதமடைந்திருந்தது. அஸ்டோஸ் நகரில் இருந்து மக்கள் விரண்டோடும் காட்சிகளும் வெளியாக இருந்தது. மக்கள் அங்கிருந்து உயிருக்கு பயந்து ஓடும் காட்சிகளும் பதுங்கு குழிகளிலே ஒளியும் காட்சிகளும் வெளியாகி இருந்தது. அதே போன்று இந்த யுத்தம் காரணமாக ஈரான் அமெரிக்காவை பழிவாங்கும் முகமாக ஹார்முஸ் நீரிணையையும் மூடியிருந்தது. ஹார்முஸ் நீரிணை மூடப்பட்டால் உலகே மிகப்பெரிய பொருளாதார இழப்பை ஏற்படுத்தும் என்பது அனைவரும் அறிந்த விடயம். இது தொடர்பாகவும் தனியொருவன் யூடியூப் சேனலிலே வீடியோ பதிவு செய்யப்பட்டுள்ளது. அது தொடர்பான தகவல்களையும் நீங்கள் பார்வையிட முடியும். அதே போன்று இன்று ஈரானின் வெளிவிவகார அமைச்சரும் அவருடைய குழுவும் ரஷ்யாவின் மாஸ்கோ நகரிற்கு சென்று ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினை சந்தித்திருந்தனர். இஸ்ரேல் ஈரான் யுத்தத்திலே ரஷ்யா தலையிடுமாக இருந்தால் இது மிகப்பெரிய பாதிப்புகளை இஸ்ரேல் பக்கத்திலே மீண்டும் ஏற்படுத்தும். அதே போன்று அமெரிக்காவும் அஞ்சி நடுங்க வேண்டிய நிலை ஏற்படும். அதன் அடிப்படையில் இன்றைய சந்திப்பிலே ரஷ்ய அதிபர் புட்டின் ஈரான் தமது நண்பர், ஈரானிற்கான முழுமையான ஆதரவுகளையும் தாம் வழங்குவோம் எனவும் கூறியிருந்தனர். எனவே இந்த யுத்தம் இவர்களும் கலந்து கொள்வார்களாக இருந்தால் அடுத்த கட்டத்தை நோக்கியே நகரும். ஈரான் ஹார்முஸ் நீரிணையை மூடியதன் ஊடாக இன்று இரண்டு மசகு கப்பல்கள் திருப்பி அனுப்பப்பட்டுள்ளது. மசகு கப்பல்கள், எரிபொருள் கப்பல்கள் தொடர்ச்சியாக இவ்வாறு திருப்பி அனுப்பப்பட்டால் அல்லது எரிபொருள்களை பெற்றுக்கொள்ள முடியாத நிலை ஏற்பட்டால் உலகிலே மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும். எனவே அடுத்த கட்டமாக என்ன நடைபெறும் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.